ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான பூண்டு கார சட்னி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நிறைய பூண்டு எடுத்துக்கணும். பாருங்க, நிறைய பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக எடுத்துக்கணும். சின்ன வெங்காயத்தை விட பூண்டு வந்து அதிகமாக இருக்கணும். நான் வந்து நல்லா பெரிய பூண்டாட்டு கார பூண்டு. இந்த பூண்டு வந்து கொடைக்கானல் அந்த சைட்லலாம் கிடைக்கும். அந்த பூண்டு இங்கேயுமே கிடைக்கும். கொஞ்சம் ரேட்டு கூடுதல். கால் கிலோ மட்டுமே ஒரு நூற்றி இருபது ரூபான்னு சொன்னாங்க. நான் கால் கிலோ தான் வாங்கினேன். நிறைய பூண்டு இது. ரெண்டாவது இந்த வந்து பெரிய பூண்டு எடுக்கும்போது உரிக்க நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து டக்குன்னு ஒரு வேலை பார்க்கணுன்னா உரிக்க நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நிறைய பூண்டு எடுத்து செய்யும்போது இந்த கிரே இந்த தக்காளி தொக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி, அதாவது பூண்டு கார சட்னி. இது எல்லாத்தையுமே தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாத்திரம். ஏன்னா எண்ணெய் அதுக்கப்புறம் போட்டதுக்கப்புறமாட்டு ரொம்ப நம்மளுக்கு இதாக இருக்கும். அப்புறம் நான் கொஞ்சம் வரமிளகாய் எடுத்திருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு இப்போ வந்து வரமிளகா போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு. அப்புறம் நம்ம லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் இது நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து இந்த மாதிரி பொன்னிறமாக வதங்கணும். இன்னும் கொஞ்சம் கூட நம்மளுக்கு பொன்னிறமாக வத வதங்கணும். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரெண்டெண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது இதை வந்து அதோட சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு இந்த நேரம் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். மல்லி இலை இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கோங்க. என்கிட்ட வந்து மல்லி இலை இல்லை, அதனால நான் போடலை. லைட்டாக உப்பு மட்டும் தூவி விட்டுக்கோங்க. ஏங்க எத்தனை இட்லி வேணும்? எத்தனை இட்லி?
லாஸ்ட்டாக அரைச்சி தாளிசம் பண்ணியாச்சு மக்களே. இதோட இது இப்படி தான் இருக்கும். லைட்டாக நம்ம வந்து வத்தல் போட்டு தான் தாளிசம் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் உங்களுக்கு வந்து காரம் கம்மியாக இருந்துச்சா இந்த மாதிரி கொதிக்கிற நேரத்தில் வத்தல் தூள் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். காட்டச்சாட்டமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நம்ம கட்டியாகவும் செய்யலாம். நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன், அதனால் இப்படி இருக்குது.